Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் Vallam Basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் ஆளுநர் RN Ravi அவர்கள் பேசிய பேச்சு அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே பார்க்கலாம். திராவிடம் குறித்து அவர் டைரக்டாவே அட்டாக் பண்ணி பேசியிருக்கிறாரு. திராவிடம் வந்து பிரிவினையை ஆதரிக்குது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறாரு. மதம், ஜாதி, மொழி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பிடம் வரைக்குமே அவங்க வந்து பிரிவினையை ஆதரிச்சே இருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு பேச்சு. இந்த பேச்சு குறித்து உங்களுடைய பார்வை சார்.
ஆளுநர் எப்போதுமே தன்னை சர்ச்சைகளின் நாயகனாகவே அடையாளப்படுத்திக் கொள்கிற நபர். இப்போது அது அணைய போகிற விளக்கு, எனவே பிரகாசமாக இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். எதையாவது செய்து உள்துறை அமைச்சகத்தில் ஒரு நன்மதிப்பை பெற்று மீண்டும் இந்த ஆளுநர் பொறுப்பை தக்க வைத்துக் கொள்ள முடியுமா என்கிற முயற்சியில் கடுமையாக இறங்கி இருக்கிறார் ரவி. அதனுடைய ஒரு வெளிப்பாடுதான் நேற்றைக்கு அவர் பேசி இருக்கக்கூடிய இந்த பேச்சு. நேற்றைக்கு நடந்த நிகழ்ச்சி என்பது பார்ட்டிஷன் டே, அதாவது பிரிவினை நாளை கடைபிடிப்பதாக சொல்லி ஒரு தினத்தை நேற்றைக்கு அவர்கள் ஒரு சடங்கு போல, சம்பிரதாயம் போல நடத்தி இருக்கிறார்கள். இதற்கு முன்பு இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. ஏனென்று சொன்னால், பாகிஸ்தான் பிரிந்தது. பாகிஸ்தானுக்கு ஆகஸ்ட் 14 சுதந்திர தினம், நமக்கு ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம். ஆனால் நாம் ஆகஸ்ட் 15 சுதந்திரம் பெற்றதற்கு பிறகுதான் ஆகஸ்ட் 14ஆம் தேதி பாகிஸ்தான் சுதந்திரம் பெற்றது. ஒருங்கிணைந்த இந்தியா அமைந்ததற்கு பிறகு, சுதந்திரம் பெற்றதற்கு பிறகுதான் முகமது அலி ஜின்னா தனிநாடு கோரிக்கையை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். தனிநாடு கேட்கிறார்கள் என்கிற செய்திக்கு பிறகு பாகிஸ்தான் என்கிற தனிநாடு மலர்ந்தது. ஆனால் ஆகஸ்ட் 14 என்கிற காரணத்தாலேயே ஒரு நாள் முன்பு பாகிஸ்தானுக்கு சுதந்திரம் கொடுத்து விட்டு மறுநாள் நமக்கு சுதந்திரம் கொடுத்ததை போல இவர்கள் ஒரு செய்தியை மக்களிடத்திலே திணிப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். ஒன்று, அந்த நாளில் இருந்து கொண்டு நீங்கள் பிரிவினை பேசினார்கள் என்று சொன்னால் என்ன, பாகிஸ்தானுக்கு போக வேண்டும் என்று சொன்னார்களா திராவிடர்கள்? திராவிட நாடு கோரிக்கையை வைத்திருந்தவர்கள் அன்றைக்கு அண்ணா அவர்கள் தான் திராவிட நாடு கோரிக்கையை விடாமல் அடர்த்தியாக பிடித்துக் கொண்டிருந்தார். பெரியார் கூட சில சமரசங்களுக்கு உட்பட்டு போனார். அண்ணா சமரசங்களுக்கு கடைசி வரை உட்படவே இல்லை. அண்ணா எங்கே சமரசத்துக்கு உட்பட்டார் என்கிற செய்தியும் நாம் பேசுவோம். அதே நேரத்தில் அண்ணா என்ன சொன்னார்? பாகிஸ்தான் தனிநாடு, எனவே நாமும் தனிநாடாகிவிட வேண்டும் என்று பேசினாரா? இரண்டு பிரச்சனைகளும் வேறு. ஆனால் எந்த இடத்தில் போய் நீங்கள் உங்களுடைய வன்மத்தை கக்குகிறீர்கள் என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. எப்போதுமே திராவிடம் என்று சொன்னால், திராவிட மாடல் என்று சொன்னால், தமிழ்நாடு என்று சொன்னால் வேப்பங்காயாக இருக்கும் ஆளுநருக்கு. ஆளுநர் எப்போதுமே ஒரு நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தவர் இல்லை. அதிலும் குறிப்பாக இந்த ஆளுநர் ரவி எப்போதும் தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்ததே இல்லை.
தமிழ்நாடு என்று நான் சொல்லவே மாட்டேன், தமிழகம் என்றுதான் சொல்வேன் என்று சொன்னவர் கடந்த காலத்தில். ஆனால் என்ன செய்தார்? தமிழ்நாடு அரசு கொடுத்த அழுத்தம் தாழாமல் வேறு வழியே இல்லாமல் தமிழ்நாடு என்று அடுத்த அழைப்பிதழிலேயே அச்சிடுகிற நிலைமைக்கு வந்து சேர்ந்தார். இப்போது கூட இந்த நிலைப்பாட்டிலிருந்து அவர் மாறுவார், மாறுகிற சூழல் அவருக்கு வரும் என்றுதான் நான் உறுதியாக நம்புகிறேன். அதே நேரத்தில் பிரிவினை பேசியவர்கள், பிரிவினை பேசுவது நாங்கள் மட்டுமல்ல, காஷ்மீர் பேசவில்லையா? ஏன் மேற்கு வங்கத்தில் இருப்பவர்கள் பேசவில்லையா? நாங்கள் மட்டுமா பிரிவினை பேசுகிறோம்? இன்றைக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடிய மணிப்பூர் போன்ற வடகிழக்கு மாகாணங்கள் பேசவில்லையா? இப்போதும் தனி சட்டத்தை அவர்கள் மலைவாழ் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த டிரைப்ஸுக்கு தனி சட்டங்கள் இப்போதும் அமலில் இருக்கின்றன. அவர்களுக்கென்று சிறப்பு சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறவே, அது இப்போதும் பின்பற்றப்படுகிறதே. அவர்கள் தனிநாடு கேட்டு போராடவில்லையா? அவர்கள் தனிநாடு வேண்டும் என்று சொல்லவில்லையா? இந்தியாவே ஒட்டுமொத்த கூட்டமைப்பினுடைய தொகுப்பு தான். வின்ஸ்டன் சர்ச்சில் தான் சொன்னார், 32 கம்பார்ட்மெண்ட் சேர்ந்து ஒரு ட்ரெயினா இந்தியா ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொன்னார். வின்ஸ்டன் சர்ச்சில் இதை சொன்னார். சார், நான் என்ன கேட்கிறேன்னா, ஒட்டுமொத்தமாக இந்தியாவை ஒரு குடையின் கீழ் நீங்கள் கொண்டு வருகிறீர்கள். கொண்டு வருவதற்கு முன்பு ஒரு ஆலோசனையை செய்கிறது வெள்ளை அரசு. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு முதலமைச்சர் கூட தன்னுடைய சுதந்திர தின உரையில் மிக அழகாக குறிப்பிட்டார். 300 ஆண்டுகள் சுதந்திர போராட்டம். அந்த சுதந்திர போராட்டத்தில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் படை கட்டிய பொழுது அதில் பெருவாரியாக பங்கெடுத்தவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான். ஐஎன்ஏவுக்கு ஆள் எடுக்கிற வேலை நடந்த போது தமிழ்நாட்டிலிருந்து தான் பெரும் பகுதியினர் சென்றார்கள். அதிலும் குறிப்பா தென் மாவட்டத்திலிருந்து வீடுதோறும் ஒருவர் செல்ல வேண்டும் என்கிற நிலையை உருவாக்கி வீடுகளில் இருந்தெல்லாம் ஒவ்வொரு வீடுகளிலிருந்தும் ஒருவர் சென்றார்கள். அப்படி சுதந்திரத்துக்காக ரத்தம் சிந்தியவர்கள் நாம். இந்த சுதந்திரத்தை எப்படியாவது அடைந்து விட வேண்டும் என்பதற்காக தீவிரமாக களமாடி களத்தில் மடிந்து மாண்டு போனவர்கள் யார் என்று கேட்டால் தமிழர்கள் தான், திராவிடர்கள் தான். இதையெல்லாம் மறைத்து விட்டு அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அதுல இன்னொரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, தனிநாடு கேட்டோம், சரி, ஆனால் தனிநாடு கோரிக்கையை தற்காலிகமாக ஒத்தி வைக்கிறோம் தம்பி, அதற்கான காரண காரியங்கள் அப்படியே இருக்கிறது தம்பின்னு பேரறிஞர் அண்ணா சொன்னாரே, அது குறித்த ஆளுநர் ரவிக்கு தெரியுமா? அந்த வரலாறு என்னன்னு தெரியுமா? தனிநாடு கேட்டவங்க தான் சார். அண்ணா தன்னுடைய நாடாளுமன்றத்தினுடைய கன்னி உரை, the maiden speech of அண்ணா இருக்கிறது அல்லவா நாடாளுமன்றத்தில், அதிலேயே பேசினார். I belongs to a Dravidian stock, I represent on behalf of Tamil Nadu, I prevented to say Tamil Nadu, I am from Madras ஸ்டேட்னு அண்ணா பேசினார். அண்ணா என்ன சொன்னாரு? நான் தமிழ்நாடு என்று சொல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறேன், நான் தமிழ்நாட்டிலிருந்து தான் வந்திருக்கிறேன், ஆனால் சொல்ல முடியவில்லை, எனவே நான் மதராஸ் மாகாணத்திலிருந்து வந்திருக்கிறேன்னு தான் சொல்ல வந்த செய்தியே நாடாளுமன்றத்தில் பதிவு செய்த அண்ணா பின்னாளில் முதலமைச்சர் ஆவதற்கு முன்பாக சீன யுத்தத்தில் எல்லோரும் ஒருங்கிணைய வேண்டும் என்று ஜவஹர்லால் நேரு கடிதம் எழுதினார்.
பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கும் அந்த கடிதம் வந்து சேர்ந்தது. அதற்கு மறுநாளே தனிநாடு கோரிக்கையை தற்காலிகமாக ஒத்தி வைக்கிறோம் தம்பி, அதற்கான காரண காரியங்கள் அப்படியே இருக்கிறது தம்பின்னு அண்ணா கடிதம் எழுதினார் தன்னுடைய தம்பிமார்களுக்கு. அதற்கு இன்னொரு விளக்கத்தையும் அண்ணா உவமையாக சொன்னார். பேரறிஞர் அல்லவா, இன்னொரு உவமையும் அவர் சொன்னார். வீடு இருந்தால்தான் ஓடு மாற்ற முடியும்னு சொன்னார். இந்த நாடு இருந்தா தான்டா தனி நாடு கேட்க முடியும், இந்த நாட்டுக்கே ஆபத்து வந்துருச்சு, சைனாக்காரன் உள்ளார பூந்துருவான், எனவே இந்த வீட்டை பாதுகாக்கணும், அதனால இந்த வீட்டை பாதுகாக்கிற வேலையை இப்போது செய்வோம், திராவிட நாடு கேட்கிற கோரிக்கையை தற்காலிகமாக ஒத்தி வைப்போம்னு சொல்லி உயிர் கொள்கை சார். அன்றைக்கு பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்கள் எல்லாம் அண்ணாவிடத்துல வந்து கேள்வி கணைகளை தொடுத்த போது இப்படித்தான் அண்ணா பதில் சொன்னார். மாநில சுயாட்சி பேசிய இயக்கம், தனிநாடு கேட்ட இயக்கம், இந்த நாட்டுக்காக தன்னுடைய கொள்கையை தத்தம் செய்த இயக்கம் சார் திராவிட இயக்கம். திராவிடர்கள் தங்களுடைய உயிர் கொள்கையை விட்டு கொடுத்து விட்டுதானே இப்போதும் இந்திய ஒன்றியத்தோடு ஒட்டி கொண்டிருக்கிறோம். ஆனா நீங்கள் எங்களை பார்த்து நாங்க வந்து பிரிவினை பேசுகிறவர்கள்னு நீங்க மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடந்து கொள்வது யாருன்னு சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? இந்த பட்ஜெட்ல என்ன நிலைமை? இந்த பட்ஜெட்ல தமிழ்நாடு ஏன் வஞ்சிக்கப்பட்டது? வஞ்சிக்கப்பட்டதற்கு பின்னால் யார் இருக்கிறார்கள்? அது குறித்து பேசுவதற்கு ரவி தயாராக இருக்கிறாரா? யார் பிரிவினையை தூண்டுவது? நாங்களா பிரிவினையை தூண்டுகிறோம்? பிரிவினையை தூண்டுகிறவர்களுக்கு அடிவரடி வேலை செய்கிற வேலையை செய்து கொண்டிருப்பவர் ஆளுநர் ரவி. அவர் அந்த வேலையை செய்துட்டு நாங்க பிரிவினையை தூண்டுறோம்னு பேசுறது எந்த வகையில நியாயம்? சுதந்திர போராட்டத்தினுடைய வரலாறு தெரியுமா? நீங்க என்ன சுதந்திர போராட்ட தியாகிகளினுடைய வாரிசுகளா? நாம பெருமையா சொல்றோமே, ஐஎன்ஏவுக்கு ஆள் அனுப்பியவர்கள் நாங்கள்னு தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு பெருமையாக சொல்றோமே, அது மாதிரியான பெருமைகள் உங்களுக்கு ஏதாவது இருக்கா? உங்களுடைய சித்தாந்த மூத்தவர்களுக்கு இருக்கா? நீங்க அந்தமான் சிறையிலிருந்து மன்னிப்பு கடிதத்தை எழுதி கொடுத்தவர்களுடைய வாரிசுகள். உங்களுக்கு இந்திய சுதந்திரம் குறித்து பேசுவதற்கு யோகிதை இருக்கிறதா? இந்திய சுதந்திரம் குறித்து பேசுவதற்கு அருகதை இருக்கிறதா? சார், இந்த நாடு இந்தியா என்கிற சுதந்திர நாடாக மலர்வதற்கு முன்பாக 3 பேரிடத்துலதான் சார் ஆலோசனைகள் பெறப்பட்டது. வெள்ளையர்கள் கூடி முடிவெடுக்கிறார்கள், இந்தியாவினுடைய சுதந்திரத்தை இனியும் காலம் தாழ்த்த முடியாதுன்னு. 3 பேர் அழைச்சுதான் பேசினா ஆங்கிலேயன். யார் 3 பேர் தெரியுமா? குறுநில மன்னர்களாக நவாபுகள் இருக்கிறார்கள் ஆங்காங்கே. எனவே நவாபுகளின் சார்பில் ஹைதராபாத் நிஜாம். காங்கிரஸ் கட்சி தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து களத்தில் முந்தி நிற்கிறது. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அறிவார்ந்தவராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய கருவூலம் என்று பேசப்பட்ட மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தனிநாடு கேட்டுக் கொண்டிருக்கிறார். முகமது அலி ஜின்னா. முஸ்லீம் லீக் தனிநாடு வேண்டும் என்று கோரிக்கையை வைக்கிறது. முஸ்லீம் லீக் அன்றைக்கு தமிழ் இந்தியாவினுடைய மிகப்பெரிய கட்சிகளில் ஒன்று. எனவே முஸ்லீம் லீக்கின் சார்பில் முகமது அலி ஜின்னா, இந்த மூவர் தான் பேசி இந்திய சுதந்திரத்தினுடைய வடிவமைப்பை கொண்டு வந்து வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற இந்த நாடு எப்படி இருக்க வேண்டும், இந்த நாட்டினுடைய அடிப்படை தத்துவங்கள் எப்படி இருக்க வேண்டும், எந்தெந்த மாநிலங்கள் எல்லாம் இந்த நாட்டுக்குள் இணைய வேண்டும், எப்படி சுதந்திரத்தை சாத்தியப்படுத்த வேண்டும் என்கிற முடிவை எடுத்தவர்கள்.
இதையெல்லாம் மறந்துவிட்டு நீங்கள் ஏதோ நேற்றைக்கு பார்ட்டிஷன் டே என்று சொன்னவுடன் முஸ்லிம்கள் எல்லாம் சேர்ந்து இந்துக்களை கொலை செய்தார்கள்னு பிரிவினையை தூண்டுகிற வேலையை செய்தவர்கள் நீங்கள். இந்த நாட்டில் பிரிவினையை உண்டாக்க வேண்டும் என்று பேசுகிறவர்கள் நீங்கள். மாறாக தமிழர்களோ திராவிட இயக்கத்தவர்களோ திராவிடர்களோ எப்போதும் பிரிவினை பேசியவர்கள் அல்ல. இந்த நாடு ஒன்றுபட வேண்டும் என்று பேசுகிறவர்கள், இந்த நாடு ஒன்றாக இருக்க வேண்டும், அதுவும் நன்றாக இருக்க வேண்டும் என்று பேசுகிறவர்கள். எங்களை நோக்கி நீங்கள் இந்த கடைகளை தொடுப்பது என்பது எங்களை தனிநாடு கேட்பதற்கு நீங்கள் மீண்டும் தூண்டுகிறீர்கள் என்றுதான் நாங்கள் புரிந்து கொள்வோம். நாங்க கேட்கல இப்ப தனிநாடு, ஆனா நீங்க எங்களை தனிநாடு கேட்கிற எல்லைக்கு கொண்டு போய் நீங்கள் நிறுத்துகிறீர்கள். நீங்கள் அந்த பேச்சை பேசி வன்மத்தை கக்கி தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு நீங்கள் பேசுகிறீர்கள். கண்டிக்கத்தக்க பேச்சு ஆளுநருடைய பேச்சு. ஆளுநர் தேவையற்ற வேலைகளை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருக்கிறார். தன்னை சர்ச்சைகளின் நாயகனாக தக்க வைத்துக் கொள்வதற்கு ஆளுநர் தொடர்ந்து முயற்சி செய்கிறார். ஆளுநரினுடைய ஆட்சி முடிந்து விட்டது. ஆளுநருக்கு ஆட்சி இருக்கான்னு கேட்டா இல்ல. ஆனா நான் ஏன் அதை சொன்னேன்னா, ஆளுநருக்குன்னு ஒரு நிர்வாக பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்ததுல்ல, அது ரவியினுடைய நடவடிக்கையில் முடிவுக்கு வந்து விட்டது. இனி ராஜ்பவனில் அமர்ந்து கொண்டு ராஜரீகம் செய்ய முடியாது ரவியால். அவருடைய பதவி காலம் முடிய போகிறது. எனவே அணைய போற விளக்கு பிரகாசமாக எரிகிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இது வரைக்கும் பேசாம இருந்துட்டு திடீர்னு இப்போ டைரக்டாவே அட்டாக் பண்ணிருக்கிறாரு திராவிடத்தை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ எந்த ஒரு பிரச்சனைனாலும் இப்ப ஆளுநர் வந்து அரசியல் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு பேசிட்டு இருக்கும் பொழுது, இப்போ இந்த டீ பார்ட்டிக்கு கூப்பிட்டு இருந்தார், அழைப்பு விதிக்கும் போது இப்ப திமுகவினர் வந்து அதை புறக்கணிச்சிட்டாங்க, அந்த மாதிரியான ஒரு செய்திகள்லாம் போய்கிட்டு இருக்கும்பொழுது இப்ப மீண்டும் இவர் டைரக்டாவே அட்டாக் பண்ணிக்கிறத நம்ம எப்படி எடுத்துக்கிறது? நான் வெளியே தானே போறேன், அதனால இப்படி ஒரு பேசிட்டு போறேங்கிறதா, இல்ல வந்து ஆட்சியை தக்க வச்சுக்கணும்ட்டு நீங்களே கூட ஒரு பார்வை வச்சீங்க, இது எப்படி நம்ம பார்க்கணும் சார் இந்த விஷயம்?
எதையாவது பேசி ஒன்றிய அரசினுடைய கவனத்தை தன் பக்கம் திருப்பிவிட வேண்டும் என்று ரவி எப்போதுமே மெனக்கிடுவார். எல்லா ஆளுநர்களையும் விட ரவிக்கு இருக்கக்கூடிய ஒரு தனித்துவம் என்று ரவி என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்னா, ஒன்றிய அரசு எதையெல்லாம் பேச நினைக்கிறதோ, எதையெல்லாம் தன்னுடைய கொள்கையாக வைத்திருக்கிறதோ, அதையெல்லாம் ஆளுநர் பொறுப்பில் இருந்து கொண்டு நாம் பேசிவிட்டால் ஒன்றிய அரசினுடைய புரபகண்டா செக்ரட்டரி, பாஜகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் போல நாம் இயங்கினால் பாஜகவினுடைய நன்மதிப்பை, அமித்ஷா மோடியினுடைய நன்மதிப்பை பெறலாம்னு அவருக்கு எப்பவுமே ஒரு எண்ணம் உண்டு. இப்ப இல்ல, அவர் ஆளுநராக வந்த நேரத்திலிருந்து துணைவேந்தர்களை அழைத்து ஆலோசனை நடத்தினாரு. துணைவேந்தர்களிடத்துல என்னென்ன கூட்டங்கள் நடத்தணுன்றத சொன்னாரு. இந்துத்துவ சனாதன தர்மங்கள் குறித்தெல்லாம் போய் பல்கலைக்கழகங்கள்ல பேசினாரு. சனாதானம் குறித்த கருத்துக்கள் எல்லாம் அரசினுடைய நிகழ்ச்சிகளில் பேசுகிற அளவுக்கு ஒரு மலிவான அரசியலை அவர் செய்தார். இது ஆளுநருக்கு உண்டான உரித்தான பண்பா என்று கேட்டால் ஆளுநருக்கு எதுக்கு இந்த வேலை? நீங்க அரசியல் சார்பற்றவராக இருக்க வேண்டும். நீங்க ஏன் அரசியல் சார்புடையவரா? நீங்க உங்களுக்கு என்ன நோக்கம் இருக்கு? அப்போ ஒன்றிய அரசை ஏதோ ஒரு வகையில் மகிழ்விக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆளுநர் இத்தகைய நடவடிக்கைகள் எல்லாம் கடந்த காலத்தில் ஈடுபட்டார். இப்போ என்ன நிலைமைன்னா, ஆளுநருக்கு ஒரு விதமான எரிச்சல் வந்திருக்கிறது. உண்மையாகவே அதைத்தான் நாம் குறிப்பிட வேண்டும். ஏன்னா இந்த ஆகஸ்ட் 15 தான் கடைசி சுதந்திர தினம் ஆளுநராக. அடுத்த சுதந்திர தினத்துக்கு அவர் ஆளுநராக இருக்க போவதில்லை. இது எல்லோருக்கும் தெரிந்த செய்திதான். கடைசி ஆளுநராக சுதந்திர தின விழாவுக்கு நாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுகிற அரசை அழைக்கிறோம். ஆனால் இந்த நேரத்தில் கூட அவர்கள் வர மறுத்து நம்மை அவமானப்படுத்துகிறார்கள்ங்கிற அந்த ஒரு மனநிலை அவரிடத்துல நேற்று வெளிப்பட்டது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். என்கிட்ட நீங்க வர முடியாதுன்ட்டீங்கல்ல, நான் அழைச்ச நிகழ்ச்சி கடைசி நிகழ்ச்சி, இனிமே நான் இருக்கவே போறதில்லை, இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க வரமாட்டேன்றீங்க, அப்ப நான் ஏன் உங்கள் குறித்த அவதூறுகள் எல்லாம் பேசக்கூடாது, இல்லாத பொல்லாதெல்லாம் ஏன் நான் பேசக்கூடாது? இந்த மனநிலையில் தான் அவர் நேற்று பேசினார். இல்லை என்று சொன்னால் நேற்று சம்பந்தமே இல்லையே திராவிடம் குறித்து பேசுவதற்கெல்லாம். நீங்க பார்ட்டிஷன் டேல பேசுறதுக்கு எவ்வளவோ செய்திகள் இருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன் சார், உங்களுடைய அஜெண்டா நேற்று என்ன? முஸ்லீம்கள் எல்லோரும் கூடி பாகிஸ்தான் என்கிற தனிநாடு கேட்டு போனார்கள் என்பதை இப்போது இந்திய மக்களிடத்திலே ஒரு விஷம பிரச்சாரமாக விதைக்கணும். இதானே உங்களுக்கு நோக்கம் நேற்றைக்கு. அப்ப நீங்க பேச வேண்டிய செய்தியை முஸ்லீம்களுக்கு எதிராக திரித்து பேச வேண்டும் என்பதற்காகத்தான் நேற்று நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தீர்கள். ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ உங்கள் உள்ள கிடக்கையில் என்னவெல்லாம் தோன்றியதோ அதையெல்லாம் நீங்கள் நேற்று பேசி சர்ச்சையில் சிக்கிக் கொண்டீர்கள். இதுல இன்னொரு முக்கியமான செய்தியும் சொல்ல வேண்டியிருக்கு. நீங்க முஸ்லீம்கள் எல்லாம் தனிநாடு கேட்டு போனாங்க நீங்கல்ல, அப்ப இங்க இருந்த முஸ்லீம்கள் குறித்து நீங்க பேச தயாரா இருக்கிறீங்களா? இங்க இருக்கிற முஸ்லீம்களை நீங்கள் இரண்டாம் தர குடிமக்களாக நடத்துகிறீர்களே, அந்த போக்கு குறித்து நீங்கள் என்றைக்காவது பேசியதுண்டா? என்றைக்காவது சிந்தித்ததுண்டா? முகமது அலி ஜின்னா தனிநாடு கேட்டு போனாரு சார். காயிதே மில்லத் என்ன சொன்னார்? நீங்க போயிட்டீங்க, உங்க வேலையை நீங்க பாருங்க, எங்க வேலையை நாங்க பாக்குறோம். ஏன்னா வங்கி கணக்குல ஒரு சொற்பமான தொகை இருந்தது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு. முஸ்லீம் லீக்கினுடைய தொகையை இரண்டா பிரிச்சுக்கோன்னு காயிதே மில்லத்தை கூப்பிட்டாரு முகமது அலி ஜின்னா. காயிதே மில்லத் போகலையே, வாங்கலையே, நீங்க பிரிச்சுட்டு போன பிறகு அந்த பணம் உங்களோட இருக்கட்டும், எங்களுக்கு அது வேண்டாம், நாங்க இந்தியாவுல இருக்கிறோம், நாங்க எங்க வழியை பாத்துக்கிறோம், நீங்க உங்க வழியை பாத்துக்கங்கன்னார். அவர் இந்தியராகத்தான் நின்றார். இன்னொரு செய்தி தெரியுமா? இவர்களினுடைய மூதாதையர்கள் எல்லாம் யாரு? ரவி எந்த வழியில் வந்திருக்கிறாரோ அவர்களினுடைய மூதாதையர்கள், மூத்தவர்கள் எல்லாம் ஆங்கிலம் கற்றுக்கொண்டு ஆங்கிலேயர்களுக்கு அடிமை சேவகம் செய்து கொண்டிருந்த நேரத்தில் காயிதே மில்லத் செய்த ஒரு செயல் குறித்து இந்த நேரத்தில் குறிப்பிட்டே ஆக வேண்டும். காந்தியார் ஆல் இண்டியா ரேடியோவுல பேசுறாரு. இந்த தேசத்தினுடைய தந்தை என்ன சொல்லி பேசுறாருன்னா, ஆங்கிலம் என்கிற மொழிதான் நம்மை அடிமைப்படுத்துகிறது, எனவே ஆங்கிலம் படிப்பதை ஆங்கிலம் பேசுவதை நாம் உடனே நிறுத்த வேண்டும்னு காந்தியார் ஒரு செய்தியை நாட்டு மக்களுக்கு சொல்றார் ஆல் இண்டியா ரேடியோல. அப்ப கல்லூரியினுடைய BA English literature மாணவனாக இருந்த காயிதே மில்லத் கல்லூரியை நிறுத்திட்டார் சார் படிப்பையே பாதியில. காந்தியார் சொன்னதை கேட்டு காயிதே மில்லத் தன்னுடைய கல்லூரி படிப்பையே பாதியிலேயே நிறுத்திவிட்டார். அறிவார்ந்த மாணவராக இருந்தவர் காயிதே மில்லத். நீங்க காயிதே மில்லத்துடைய வாழ்க்கை வரலாறை எடுத்து பார்த்தா எவ்வளவு திறம்பட பேசுகிற, திறம்பட படிக்கிற, திறம்பட எழுதுகிற ஆற்றலை பெற்றிருந்தார் முகமது இஸ்மாயில் என்று அவருடைய வாழ்க்கை வரலாற்று குறிப்புகளில் வரவு வைக்கப்பட்டிருக்கும். அறிவார்ந்த மாணவன், பல்கலைக்கழகத்திலேயே முதல் மாணவனாக வருகிற தகுதி படைத்த மாணவன். பேராசிரியர்கள்லாம் கெஞ்சி கூத்தாடி இருக்கிறாங்க, இஸ்மாயில் நீ இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு. காந்தியார் சொல்லிட்டாருங்க. காந்தி சொன்ன பிறகு மறுபேச்சுக்கே இடமில்லை, எனக்கு இந்த ஆங்கிலம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வந்தவர் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்கள். நீங்க அந்த முஸ்லிம்கள் குறித்து ஒரு சர்ச்சையை உருவாக்கி அவர்களிடத்திலே ஒரு பிரிவினைவாத போக்கை உண்டாக்கி இந்துக்களின் மூலமாக அவர்களுக்கு ஒரு ஆபத்து ஏற்படுத்திட வேண்டும். எப்போதும் நீங்க இந்த பிரிவினையை பேசுகிற பிரிவினை நாளில் பிரிவினை பேசுவது உங்களுக்கு கைவந்த கலை. ஏன்னு சொன்னா நீங்க பிரிவினைக்காகவே இயங்குகிற அமைப்பு, அதனால் நீங்க அதை பேசுனீங்க. ஆனா எதற்காக நீங்க வந்து திட்டமிட்டு இதற்குள் திராவிடத்தை கொண்டு வந்து புகுத்தினீர்கள்? தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் இப்போது இஸ்லாமியர்களையும் திராவிடர்களையும் ஒரு சேர கொண்டு வந்து நிறுத்தின. திராவிடருக்குள் இஸ்லாமியரும் அடக்கம், அதுல ஒண்ணும் மாற்றமே கிடையாது. திராவிடர்கள் என்று சொன்னால் சாதி மத பேதங்கள்லாம் கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லோரும் தங்களை திராவிடர்களாகத்தான் உணர்கிறார்கள். யாரும் நாங்கள் திராவிடர்கள் இல்லைன்னு சொல்றது இல்லை, இது திராவிட நாடு இல்லைன்னு சொல்றது கிடையாது. தமிழ்நாடு தான் திராவிட நாட்டினுடைய தொட்டில், தாய் அதுதான். எனவே அதுல ஒண்ணும் மாற்று கருத்தெல்லாம் யாருக்குமே இல்லை. நீங்க தொடர்ந்து இது போன்ற கருத்துக்களை பேசுவதனுடைய விளைவு என்னன்னா, ரெண்டு செய்தி. ஒண்ணு, எரிச்சலினுடைய வெளிப்பாட்டில் நேற்று பேசியிருக்கிறார் ரவி. இன்னொன்று, நான் பாருங்க உங்களுக்கு புரபகண்டா செக்ரட்டரி மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க எதெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம். வேற மாநிலத்தில் ஆளுநர்கள் இப்படி பேசுகிறார்களா? கேரளா ஆளுநர் தனக்கு மரியாதை இல்லைன்னு தான் கெஞ்சி கூத்தாடுறாரே தவிர இந்த அளவுக்கு கேவலமாகலாம் பேசுறது இல்லை. அவர் என்ன செஞ்சார்? ஏர்போர்ட்டுக்கு போனா என்ன போலீஸ் கைது செய்ய பாக்குது, எனக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க மாட்டேங்குது, எனக்கு தீவிரவாத அச்சுறுத்தல் இருக்கு, இப்படி எல்லாம் பேசி தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு தான் கேரளா ஆளுநர் முயற்சி செஞ்சாரு. பன்வாரிலால் புரோஹித் கூட இங்கிருந்து பஞ்சாப்ல போய் இவ்வளவு பெரிய சர்ச்சைக்குள்ளெல்லாம் சிக்கல. ஆனால் ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்தில் சர்ச்சைக்குரிய ஆளுநர் என்கிற பெயரை ரவி பெற்றுவிட்டார். சர்ச்சைக்குரிய ஆளுநர் என்பது மட்டுமல்ல, ரம்மிக்கு நம்ம மசோதாவை நிறைவேற்றி அனுப்புறோம் தடை செய்யணும்னு சொல்லி ரம்மி நிறுவனத்தினுடைய முதலாளிகளை ரகசியமா சந்திச்சாரே ரவி. அது குறித்து தமிழ்நாடு அரசு வெளிப்படையாகவே அறிக்கை வெளியிட்டதை பதில் பேசவே இல்லையே, வாய் திறக்கவே இல்லையே ரவி. நீங்க அது குறித்தெல்லாம் பேசியிருக்க வேண்டும் அல்லவா? அதையெல்லாம் நீங்கள் மூடி மறைத்து விட்டு இப்போது திட்டமிட்டு தமிழர்களை திராவிடர்களை இந்தியாவுக்கு எதிராக திருப்புவது, இந்திய இறையாண்மைக்கு எதிராக திருப்புவது. சார் இன்னொன்னு சொல்லவா ஒரு செய்தி, நீங்க சொல்றீங்களே திராவிடர்கள் எல்லாம் வந்து பிரிவினை பேசுகிறார்கள். இந்த நாட்டை பிரிவினைக்குள்ளாக்க வேண்டும், இந்த நாட்டினுடைய ஒருமைப்பாடு சிதிலமடைய வேண்டும், சீர்கேடு அடைய வேண்டும் என்பதற்காக 10 ஆண்டு கால அரசை நடத்தியவர்கள் நீங்கள்.
அதற்கு எப்போதெல்லாம் ஆபத்து இந்தியாவுக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் அதற்கு முதல் போர்க்குரலை எழுப்பி சண்டமாரதம் செய்தவர்கள் திராவிடர்கள் என்பதை ரவி மறந்துவிட்டு பேசுகிறார், அல்லது திட்டமிட்டு மறைப்பதற்காக பேசுகிறார். அப்படித்தான் நான் புரிஞ்சுக்கிறேன். மதச்சார்பின்மை என்கிற வார்த்தையே நீங்க வந்து அரசியலமைப்பு சாசனத்திலேயே இருக்கக்கூடாதுன்னு பேசுனீங்களே கடந்த காலத்துல நாடாளுமன்றத்துல, முதல் குரலை எழுப்பியது யார்? திராவிட முன்னேற்ற கழகம். திராவிடர்கள் தானே சார் முதல் குரல் எழுப்பணும். இந்த நாடு மதச்சார்பின்மைக்கு உட்பட்ட நாடுதான், மதச்சார்பற்ற நாடுதான் இந்த நாடு. அதை நீங்கள் எந்த வகையிலும் கை வைப்பதற்கு நாங்கள் உங்களை அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லி இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டை காத்தவர்கள் தான் திராவிடர்கள். அதை சிதைப்பதற்கு முயற்சி செய்தவர்கள் ஆரியர்கள். ஆரியர்களினுடைய வழித்தோன்றலாக இருக்கிற RN Ravi இல்ல, அவர் ஆரியன் ரவி, அப்படித்தான் நாம பேச வேண்டியிருக்கு. இவர் இப்படி பேசினா அந்த ரவி இப்போது இந்தியாவுக்கு எதிராக, இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக திராவிடர்களை நிறுத்துகிற முயற்சிக்கு கொண்டு வந்து நிற்கிறார். இந்த முயற்சி அவருக்கு கை கொடுக்காது. இந்த முயற்சி அவரை வீட்டுக்கு அனுப்புகிற ஒரு முயற்சிக்கு துணையாக நிற்கும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். நீ என்ன நாடகம் போட்டாலும் வீட்டுக்கு அனுப்பப்படுவது உறுதி. உனக்கு மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு ஒன்றிய அரசால் தரப்பட்டால் கூட நீ மதராஸ்ல இருந்து கொண்டு, அதாவது தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு நீ ராஜரீகம் செய்வதற்கு தமிழ்நாடு ஒருபோதும் அனுமதிக்காது. போதும் சாமி, நீ பொட்டியை கட்டி கிளம்புன்னு ஆளுநர் மாளிகைக்கு எதிராகவே மக்கள் கூடுகிற நிலைமை வந்துவிடும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
அவர் பதவி காலம் முடிய வர நேரத்துல இது ஒரு கிளைமேக்ஸ் மாதிரி தான் அவருடைய பேச்சுங்கிறது வந்து அவருக்கே ஒரு பேக் ஃபயரை கிரியேட் பண்ணியிருக்குன்னு தான் பார்க்க முடியுது சார். நிறைய விஷயங்களை வந்து எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.